Hi friends, நிறைய பேருக்கு நம்ம உடம்பு வாதமா பித்தமா கபமா ஒன்னொன்றுக்கும் என்ன உணவுகள் எடுக்கலாம், என்ன ஹெர்பல்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அதுக்குரிய டீட்டெயில் வீடியோ என்னோட சேனலில் வாதம் எப்படி கண்டுபிடிக்கிறது, பித்தம் என்ன, ஒன்னொன்றுக்கும் என்ன டேஸ்ட்டு சம்மந்தப்பட்டிருக்கு, அதோட உபாதைகள் என்னென்ன, அதோட அக்குபஞ்சர் அடிப்படையில் என்னென்ன உறுப்புகள் சம்மந்தப்பட்டிருக்கு, இதுக்கெல்லாம் நான் நிறைய வீடியோஸ் என்னோட பிளேலிஸ்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பட் இன்றைக்கி நம்ம ரொம்ப ஷார்ட்டாக நிறைய பேர் கேட்குற மாதிரி வாதம் பித்தம் கபம்லாம் எனக்கு தெரியுது டாக்டர், என்னோட எனக்கு வந்து சொல்யூஷன் மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஷார்ட் வீடியோ அண்ட் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிற ஒரு வீடியோ. ஸோ ஃபஸ்ட் நம்ம உடம்புல வாதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க. என்னோட பழைய வீடியோஸ் பார்க்கலாம், இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ வாதம் வந்து உங்கள் உடம்புல அதிகமாக இருக்குன்னா அதுக்கு உதவி பண்ணுற ஒரு அருமையான ஒரு ஹெர்ப் என்ன அப்படின்னா அதிமதுரம். ஒரு வீட்டில் சாதாரணமாக இருக்கிற ஒரு அஞ்சரை பெட்டியில் இருக்கிற இன்னொரு ஒரு திங்ஸ் வந்து பட்டை. ஸோ பட்டையும் அதிமதுரமும் உங்கள் உணவுலையோ இல்லை ஒரு பொடி ஃபார்ம்லேயோ ஒரு நாளைக்கு ஒரு வேளை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களோட வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல நிறையாவே உங்களுக்கு மாற்றம் இருக்கும். அதுக்கடுத்து பித்தம். உங்கள் உடம்புல பித்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கிளியராக கண்டுபிடிச்சிட்டீங்க. ஹீட் வந்து உங்கள் உடம்புல அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணுற ஒரு ஹெர்பல் வந்து கீழா நெல்லி. ஸோ அந்த கீழா நெல்லி பொடி இன்றைக்கி நிறைய எல்லா நாட்டு மருந்துகள்லையும் கிடைக்கிது. அண்ட் நம்ம வீட்டு அஞ்சரை பெட்டியில் உங்களோட பித்தத்தை குறைக்கிற ஒரு அருமையான ஒரு விஷயம், ஒரு மருந்துனே சொல்லலாம், அது வந்து ஜீரகம். ஸோ இந்த ரெண்டையும் உங்கள் உடம்புல எந்த ஒரு ஃபார்ம்லையாவது தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கோங்க. கீழாநெல்லி பொடியாக கிடைக்கும், அதை நல்லா ஹாட் வாட்டரில் போட்டுட்டு அது கூட ஒரு குட்டி டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூளும் நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட பித்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நான் சொன்ன மாதிரி வாதமோ பித்தமோ கபமோ ஒருத்தரோட பாடியில் இப்போ மெயின்டைன் பண்ணுறது பர்ஃபெக்டாக இவங்க பாடி இப்படிதான்றது கிடையாது. உங்கள் சூழ்நிலைகள் பொறுத்து சில மாற்றங்கள் உடம்புல நடக்கும். ஸோ அப்போ டெம்பரவரியாக கூட ஏதோ ஒரு விஷயம்னால உங்கள் பாடி பித்தமாக இருக்குன்னா ஒரு ஒரு வாரம் எடுத்துட்டு பண்ணலாம். இல்லை உங்கள் பாடி பித்தத்தில் எப்பயுமே ரொம்ப நல்லாவே தெரியும், எப்பயுமே ரொம்ப ஹீட் பாடி தான், அதோட சிம்டம்ஸ் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஒரு மூணு மாதங்கள் தொடர்ச்சியாக எடுக்கலாம். அப்புறம் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் எடுக்கலாம். அதுக்கப்புறமா தேவைப்படுறப்போ மட்டும் எடுக்கலாம். ஸோ இந்த ஒரு டோஸில் நீங்கள் கண்டினியூ பண்ணலாம்.
அதுக்கடுத்து Kabam. உங்களோட உடம்புல Kabam அதிகமாக இருக்குது, அதாவது சளி, Kabam சம்மந்தப்பட்ட செரிமான பிரச்சனைகள், அது என்னென்ன சிம்டம்ஸ் வருங்கிறதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கே தெரியுது உங்கள் உடம்பு வந்து Kabam வகையினர் அப்படின்னு தெரியுதுன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணுற ஒரு ஹெர்ப் வந்து அதிமதுரம் தான். ஸோ அந்த ஒரு அதிமதுரத்தோடு சேர்ந்து திரிக்கடுகு அப்படிங்கிற ஒரு திரிக்கடுகும் பொடியாக கிடைக்குது. ஸோ திரிக்கடுகும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அது கூட சேர்ந்து இந்த அதிமதுரம் பொடியும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரெண்டுலேயும் அரை அரை டீஸ்பூன் ஹாட் வாட்டரில் போட்டுக்கலாம். அண்ட் இது கூட நம்ம வீட்டில் இருக்கிற அஞ்சரை பெட்டியில் இருக்கிற ஒரு அருமையான மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. ஸோ அதையும் நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு இந்த அதிமதுரத்து கூடையும் இல் அல்லது நம்ம அதிமதுரம் திரிக்கடுகு, ரொம்ப ஆஸ்துமா வீசிங் இந்த மாதிரிலாம் இருக்குன்னா திரிக்கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது கூட இந்த கொஞ்சமாக வந்து நீங்கள் இந்த மாதிரி கிராம்பு தூள் வந்து ரெண்டே ரெண்டு பிஞ்ச் அந்த ஹாட் வாட்டரில் போட்டுக்கலாம். ஏன்னா நல்லா பார்த்தீங்கன்னா Kabam உடம்புங்க எல்லாருக்குமே ஒரு உடம்புல வந்து ஒரு வலி இருக்கிறத உணர முடியும். பாத வலியாக இருக்கலாம், கை கால் மதி மசில்ஸ் வலி, இங்கே வலிக்கும், இங்கே ஷோல்டரில் பெயின், இந்த மாதிரி எல்லா பெயினுக்குமே அந்த நம்மளோட க்ளோ வந்து நம்மளோட கிராம்பு அவ்வளோ அழகாக வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை கண்டினியூ பண்ணலாம். அதே மாதிரி உங்கள் உடம்பு டெம்பரவரியாக தான் உங்களுக்கு Kabam உடம்பாக இருக்குது அப்படின்னா ஒரு வாரம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஒரு மூணு விஷயங்கள் தெரியுது அப்படின்னா கிளியராக எதை எடுக்கலாம், இந்த வியாதிக்கு எதை எடுக்கலாம், அந்த வியாதிக்கு எதை எடுக்கலாம்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக உங்கள் உடம்புல அந்த ஸ்டேஜில் அந்த நாளில் என்ன சிம்டம்ஸ் இருக்குது, இது எது சம்மந்தப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இந்த ரெசிபீஸை நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். தெரியலை அப்படின்னா நல்லா ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷனோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ் கிட்டேயோ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு என்ன பிரச்சனைங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் நீங்கள் ரெமெடி எடுத்தாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லை கொஞ்சம் அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், என்னோடய வீடியோஸ்லேயே பார்த்தா கூட உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். ஏன்னா நான் வந்து அலர்ஜியில் கூட எந்த வகையான அலர்ஜின்றதுக்கெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தெளிவாக என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா இந்த ரெசிபீஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அண்ட் எந்த ரெசிபியுமே தேவையான அளவுக்கு மட்டும்தான் எடுக்கணும். அதுக்கப்புறம் இப்போ நான் நல்லா இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வாரத்துக்கு ஒருக்கையோ வாரத்துக்கு ரெண்டு நாட்களோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ரெசிபிஸ் அது இதுன்னு சொல்லி கை மருந்தை யோசிக்காமல் ஜென்ரலாக இந்த மாதிரி வாதம் பித்தம் கபம் இதோட அடிப்படையில் தேவையானதை மட்டும் எடுத்தீங்கன்னா நல்ல பலன் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதே மாதிரி ஒரு என்ன செய்யலாம், என்ன நான் இப்போ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிந்தனையில் இருக்காங்கன்னா அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.